சைனாவை பற்றி, அதுவும் குறிப்பாக பாகிஸ்தான் எப்படி தன்னுடைய நாட்டையே சைனாவுக்கு அடகு வச்சு வச்சாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். எதனால இது மாதிரி ஆச்சு, அடுத்தது சைனாவுடைய மூவ் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாகிஸ்தான் ஒரு வழியாக அடகு வச்சாச்சு. 6500 ஏக்கர் விளை நிலங்கள் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் வந்து industrial complex, special economic zone அப்படின்னு அதை வேற போட்டாச்சு. அது ஒரு பக்கம். china ஆனால் அதில் திருப்தியே கிடையாது. இந்தியாவை தான் மிக முக்கியமாக குறி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதனால சைனாவுக்கு இந்தியா மேலே இவ்வளவு ஒரு காழ்ப்புணர்ச்சி, எதனால இந்தியா மேலே ஒரு வெறித்தனமான ஆசை, இந்தியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடணும், என்னுடைய கைப்பிடியில இந்தியா இருக்கணும் அப்படின்னு china ஏன் நினைக்குது அப்படின்ற மிக மிக முக்கியமான இரண்டு காரணங்களை நம்ம சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, china வந்து இந்தியாவை விட நிலப்பரப்புல மிக பெரியது, நோ டவுட், அதுல சந்தேகமே வேணாம். ஆனா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சரல் லேண்டுன்னு விவசாய நிலங்கள் அதன் அளவு ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. அது மிக முக்கியமான பாயிண்ட். விவசாய நிலங்கள் குறைவு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க புரிஞ்சுக்கலாம், உணவு பொருட்கள் விளைச்சலும் கம்மி அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததா எது அவங்களுக்கு பிரச்சனை, மிகப்பெரிய தலைவலி பிரச்சனை என்னன்னா சுத்தமான நீர், இந்த ஃப்ரெஷ் வாட்டர்னு சொல்றாங்கல்ல, அது கிடையாது அவங்க கிட்ட, ரொம்ப குறைச்சல். அதை பத்தி பேசும்போது தான் earth.orgன்னு ஒரு சைட் இருக்கு. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலக மக்கள் தொகையில china வந்து 20% இருக்கு, இந்தியாவும் 20% இருக்கு. ரெண்டு நாடு சேர்ந்துச்சுன்னா 40% மக்கள் தொகை இந்த ரெண்டு நாட்டுக்கு மட்டுமே இருக்கு. அதை தவிர பங்களாதேஷ், பாகிஸ்தான் எடுத்தா கிட்டத்தட்ட 60% மேல வந்துடும் இந்த Asian countries or Indian subcontinent plus China. இப்போ இன்ஃபேக்ட் இந்தியாவினுடைய மக்கள் தொகை சைனா விட அதிகமாயிடுச்சு. இருந்தாலும் நம்ம சமாளிக்கிறோம். இந்த காரணத்தெல்லாம் நான் பின்னாடி சொல்றேன். ஸோ ஃப்ரெஷ் வாட்டரும் அவங்களுக்கு மிக குறைவான அளவில் தான் இருக்கு. அந்த மாதிரி அவங்க அந்த earth.orgல சொல்லும்போது 20% மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாட்டுல உலகத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் வாட்டர்ல 6% தான் இருக்கு, அது ரொம்ப குறைவு அப்படிங்கிறாங்க. டெஃபிஷியன்சி ஆஃப் ஃப்ரெஷ் வாட்டர் சைனாவுக்கு எக்கச்சக்கமா இருக்கு பிரச்சனை. இந்த இடத்துல பலருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம், என்ன சார் சொல்றீங்க, சைனால தானே வந்து இந்த எல்லோ லவர் ரிவர் இருக்கு, அடிக்கடி ஃப்ளட் வருதுங்கிறாங்க, sorrow of China is yellow ரிவர்லாம் நம்ம படிச்சிருக்குமே ஜியாகிரபியில். அதை தவிர வந்து இந்த யார்லாங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவில் பிரம்மபுத்திரான்னு அழைக்கக்கூடிய ரிவரும் அங்கே தான் இருக்கு, பெரிய பெரிய அணைகள்லாம் கட்டியிருக்கான்னு சொல்றாங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய அணையெல்லாம் கட்டியிருக்கான்னு சொல்றாங்க யார்லாங் ரிவர்ல அப்படின்னா. அதெல்லாம் திபெத்தில் இருக்கு. பிரம்மபுத்திரா ஆரம்பிக்கிறது வந்து கைலாஷ் மானசரோவர்லேருந்து ஆரம்பிக்குது, திபெத்தில் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் சைனாவுக்கு இது மிகப்பெரிய சவால். எத்தனை வருஷ சவால்னா இன்னைக்கு நேற்றுக்கு சவால் இல்லை, 60-70 வருஷமா சவால். அந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் கொஞ்சம் போயிட்டு அடுத்ததுக்கு வருவோம். china வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்யூனிஸ்ட் ஆட்சியில கைப்பிடியில வந்துருச்சு. அவர் மாவோ தான் அதை வந்து முன்னெடுத்து செஞ்சார். தன்னுடைய ஒரு அடக்குமுறையான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் ஃபோர்ஸஸ் அதை வச்சு கம்யூனிஸ்ட் china கொண்டு வந்தார். அதுக்கப்புறமா தான் இப்போ சிசிபி, பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி இதெல்லாம் வந்ததெல்லாம் அதுக்கப்புறமா தான். ஓகே, அது இருக்குது. இப்போ பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் பிஆர்சின்னு சொல்லுவாங்க. பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனான்னு வந்தது 1950 தான் டிக்ளேர் பண்ணாங்க. 47, 50 அந்த காலகட்டத்தில். அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, china வந்து தன்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்மக்கிட்ட அக்ரிகல்ச்சரல் லேண்டு கிடையாது. அந்த காலகட்டத்தில் உலகத்திலேயே மிகப்பெரிய மக்கள் தொகை உள்ள நாடு china, இருந்த நாடு china தான். அவங்களுக்கு சாப்பாடு போடணும், அக்ரிகல்ச்சரல் லேண்டு கம்மி, ஃப்ரெஷ் வாட்டர் கம்மி. அதனால என்ன பண்ணாங்கன்னா ஆரம்ப காலத்திலிருந்தே ஒரு 50 வருடமாகவே நாடு பிடிக்கிற வேலையில இறங்கிட்டாங்க. இன்னைக்கு china வந்து இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது அதனுடைய பரப்பளவு வந்து அதிகம், மிக அதிகம், 2.5 மடங்கு அதிகம் இந்தியாவை விட. ஆனா ஒரிஜினல் china அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இப்ப எவ்வளவு பரப்பளவு இருக்கோ அதுல ஒரு 30% தான் இருக்கும். என்ன சார் சொல்றீங்கன்னா, ஆமா, இங்க பாருங்க, அதாவது 1958 குவாங்ஷி ஜுவாங் அப்படிங்கிற ப்ராவின்ஸை அட்டானமஸ் ரீஜனா அறிவித்து தன்னோட இணைச்சுக்கிட்டாங்க. அடுத்ததா வந்து நிங்ஜியா ஹுய் அப்படிங்கிற ப்ராவின்ஸையும் அட்டானமஸ் ரீஜன் சொல்லி தன்னோட இணைச்சுக்கிட்டது china. இது ரெண்டுமே 1958. இதை தவிர இன்னொரு 3 ரீஜன் இருக்கு. அது என்னன்னா, திபெத் வந்து இணைக்கப்பட்டது, china தன்னோட கையில எடுத்துக்கிட்டாங்க. 1950 எடுத்துட்டு 1965 அட்டானமஸ் ரீஜனா அறிவிச்சிட்டாங்க. அடுத்ததா china தன்னோட இணைக்கப்பட்ட ஒரு ப்ராவின்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஷின்ஜியாங் உய்கூர், அந்த ப்ராவின்ஸை எடுத்துக்கிட்டாங்க அட்டானமஸ் ரீஜன். அப்புறம் பின்னால அறிவிச்சாங்க. அதுவுமே 1958 60 இணைக்கப்பட்டது. கடைசியா பார்த்தோம்னா இன்னர் மங்கோலியன் ரீஜன் அப்படின்னு, இது வந்து சைனாவுடைய வடக்கு பகுதியில் இருக்கு, மங்கோலியாவினுடைய தெற்கு பகுதியில் இருக்கு. இதை வந்து 1947 இணைத்துக் கொண்டார்கள் china. அதுவும் அட்டானமஸ் ரீஜன். 5 அட்டானமஸ் ரீஜன். திபெத் வந்து மொத்த சைனால 30% நிலப்பரப்புன்றாங்க. மற்றதெல்லாம் சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, china ஆக்சுவலா ஒண்ணுமே கிடையாது. நாளைக்கு ஒருவேளை china உடைஞ்சு பிரிஞ்சு பல நாடுகளா போச்சுன்னா ஒரிஜினல் china ரொம்ப சின்னது, அவ்வளவுதான். ஆனா இன்னும் நாடு பிடிக்கிற ஆசை அவங்களுக்கு போகல. அதனாலதான் நான் சொன்னேன், 50 வருடத்துக்கு முன்னாடியிலிருந்தே பல நாடுகளை தன்னோட இணைச்சுக்கிட்டு இந்த நாடு பிடிக்கிற வேலையை இந்த 2 முக்கியமான பாயிண்ட்டுக்காக எடுத்துட்டாங்க, முன்னெடுத்துட்டாங்க china. ஒன்று வந்து அக்ரிகல்ச்சரல் லேண்டு, இன்னொன்று வந்து ஃப்ரெஷ் வாட்டர். இதுக்காக முன்னெடுக்கப்பட்டது. வழக்கம் போல இந்தியா வந்து அந்த காலகட்டத்தில் 1947 தூங்கிக்கிட்டு தான் இருந்தது, இதை உணரவே இல்லை. மோடி வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அதை உணர்ந்துட்டார். அதனாலதான் அவர் வந்து பலவிதமான முன்னெடுப்புகளை செஞ்சிட்டு இருக்காரு. இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா இங்கிலாந்துனாலதான் ஆரம்பிச்சது. 1947க்கு முன்னாடியே திபெத்தை வந்து இங்கிலாந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு பார்த்து லெட்டர் கிட்டர்லாம் போட்டாங்க. மாவோ வந்து லெட்டர்லாம் வாங்கி அடியில வச்சுட்டு பதிலே எழுதுறது கிடையாது, அப்படியே பேசாம இருந்தார். ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா அப்ப வந்து உங்களுடைய கடிதம் பெறப்பட்டது அப்படின்னு ரிப்ளை மட்டும் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா 1947ல இந்த சுதந்திரம்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்தோடனே இந்த மெக்மோகன் லைன் ஒன்று கொண்டு வந்தாங்க. அவர் தான் வந்து நாட்டினுடைய எல்லைகளை வரையறுத்து நாட்டினுடைய கலாச்சார பகுதிகள் எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரி கலாச்சாரம் இருக்கு, எந்த நாடெல்லாம் முன்னாடி இந்தியாவோட இருந்தது, இதெல்லாமே கண்டுக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு ஏதோ தனக்கு மனசுல என்ன தோணுச்சோ அதுபடி லைனை போட்டு விட்டாரு. அவ்வளோதான், லைன் போட்டுக்கிட்டே போனார் அவர். அப்ப திபெத்துக்கிட்ட வரும்போது சைனா கடுமையான வார்னிங், இந்த பக்கமே நீ வரக்கூடாது. அது தவிர இன்னொரு கோரிக்கை என்ன வச்சிருந்தாங்கன்னா, அருணாச்சல் பிரதேஷ் இந்தியாவில் இருக்கிறது வந்து சதர்ன் திபெத்து, தெற்கு திபெத்து, அதனால அதை எங்க கிட்ட கொடுத்து லைனை மாத்திடு அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அது எங்களோட தான் இந்தியா வந்து அதை பிடிச்சி வச்சிட்டு இருக்காங்க, ஆக்குபை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வேடிக்கை என்ன அப்படின்னா, அந்த காலத்துல ஜொராவர் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். இந்தியாவில் இருக்கிற காஷ்மீர், லடாக், திபெத்து, அப்புறம் சைனால இருக்கிற சதர்ன் சைனால இருக்கிற சில பகுதிகள், இது எல்லாமே அவர் ஆட்சியில இந்திய ராஜாவோட கையில இருந்தது. அதனாலதான் அந்த ஜொராவர்ன்ற பேர்ல தான் ஒரு லைட் பேட்டில் டேங்க் ஒன்று இந்தியா தயாரிச்சு, அதை பத்தி கூட வீடியோ போட்டிருக்கணும். லடாக்ல வந்து மூல முடுக்கெல்லாம் சைனாவுக்கு எதிர்த்து நிற்க வச்சிருக்காங்க அதை. அந்த ஜொராவர் ரொம்ப அருமையான பர்ஃபார்மன்ஸ்னு பாராட்டியிருக்காங்க எல்லாருமே. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இப்ப அருணாச்சல் பிரதேச சைனாவுடைய ரீஜன், இந்தியா அங்கேருந்து காலி பண்ணணும் அப்படின்னு. அதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்திய தலைவர்கள் யாராவது அருணாச்சல் பிரதேஷுக்கு போனாக்க சைனா உடனே கண்டனம் தெரிவிக்கும், அது எங்க நாடு, நீங்க போகக்கூடாது அப்படின்வாங்க. பர்மிஷன் இல்லாம நீங்க அருணாச்சல் பிரதேஷ் போகக்கூடாதுன்னுவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. என்னன்னா கையில் எடுப்பாங்க. என்னன்னா, இங்க இருந்து அருணாச்சல் பிரதேஷ்ல இருந்து யாராவது சைனாவுக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்டாம்ப் பண்ண மாட்டாங்க விசா, ஒரு ஸ்டாம்பிள் பண்ணி ஒரு பேப்பர்ல கொடுப்பாங்க. ஏன்னா அது எங்க நாடு அப்படின்றது மாதிரி, எங்களை சேர்ந்த நாடு, இடம், என் நாட்டை சேர்ந்த இடம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டா நம்ம பார்க்கும்போது இப்ப லேட்டஸ்டா என்ன சைனாவுடைய இன்டென்ஷன், எதனால சைனா இந்தியாவை கையகப்படுத்த பார்க்கிறது, அதுக்கு வந்து இங்க யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்க, நல்லா தெள்ள தெளிவா தெரிஞ்சுதான். அவங்களுடைய கைக்கூலி எல்லாம் விலை போன அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் இருக்காங்க. இதனுடைய அடுத்த பார்ட்டா நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா, இந்த தண்ணீர் பிரச்சனை, அக்ரிகல்ச்சர் பிரச்சனை, அதை எப்படி சைனா வந்து ஹேண்டில் பண்ண போகுது, வெறி பிடிச்ச அலையுது அப்படின்றது அதை நம்ம அடுத்த வீடியோல கொஞ்சம் உங்க கூட ஷேர் பண்றேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.